வலியார்க்கு மாறு ஏற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை. அன்பு இலன் ஆன்ற துணையிலன் தான் தூவான் என்பறியும் ஏதிலான் துப்பு. அஞ்சும் அறியான் அமைவு இலன் இகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யார்க்கும் எளிது. வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழிநோக்கான் பண்பு இலன் பற்றார்க்கு இனிது. காணா சினத்தான் கழி பெருங்காமத்தான் பேணாமை பேணப்படும். வலியார்க்கு மாறு ஏற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை. கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. குணநிலனாய்க் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனநிலனாம் ஏமாப்பு உடைத்து. செருவார்க்குச் சேணிகவாய் இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். கல்லான் வெகுளும் சிறு பொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒளி. வலியார்க்கு மாறு ஏற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை.